கிருத்திகையில் முருகருக்கு இந்த மாதிரி தினை மாவில் மாவிளக்கு போடுறது ரொம்பவே விசேஷம். நம்ம நினச்சபடி இதை வேண்டிக்கிட்டு செஞ்சோம்னா அது அப்படியே நடக்குன்றது ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த விசேஷமான தினை மாவில் மாவிளக்கு எப்படி செய்கிறதுன்றதை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். தேவையான அளவு தினை மாவு எடுத்துக்கோங்க. இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் இப்போ கடைகளில் கிடைக்குது. இதுக்கு தேவையான பொருள் நாலு தான். தினை மாவு, தேன், நெய், வெல்லம், கனிஞ்ச வாழைப்பழம். இது வந்து முருகர் வந்து வேடமிட்டு வள்ளியை திருமணம் செய்யறதுக்கு போகும்பொழுது இந்த தினைமாவு, வாழைப்பழம் இதெல்லாம் தான் சாப்பிட்டதா ஒரு ஐதீகமே இருக்குது. அதுக்காக தான் இது மாதிரி இந்த ஐந்து பொருள்களை சேர்த்து இந்த தினைமாவை நம்ம செய்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து பெசரி விட்டுக்கோங்க. கூட கொஞ்சம் நெய் விட்டு மாவிளக்கு மாவு பதத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ மாவிளக்கு ரெடி. இதுக்கு நெய் விட்டு திரி போட்டு முருகர்கிட்ட நீங்கள் வேண்டினபடி எல்லாமே நடக்கிறதுக்கு இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி.